கடல் மாதிரி அந்த பள்ளிவாசல் தெருக்குள்ளேயும் வருது. எங்க வீடு ஓட்டு வீடு, மண்ணு வீடு. அந்த ஓடெல்லாம் ஏற்கனவே ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அதை எங்களுக்கு சரி பண்ண முடியல. ஆனால் இந்த மழைக்கு எந்த நிமிஷம் விழுற மாதிரி இருக்கு. அதனால என்னென்ன பொருளை தூக்கி எங்கெங்க வைக்கணுமோ வச்சுட்டு அப்படி அப்படியே வீட்டை போட்டுட்டு அக்கா வீடு ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதி அங்கே போயிட்டோம். ஆனால் எங்களுக்கு எவ்வளோ உதவி தவக்கள் வந்து செஞ்சாங்க. நான் இடியாப்ப தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்களால அவங்களால முடிஞ்சதுதான் போக முடியும். இருந்தாலும் அந்த நேரத்துல வேற இல்லை, எந்த கடை கடையே இல்லை, எல்லாம் முங்கிட்டு எங்களுக்கு வியாபாரம்லாம் எதுவுமே கிடையாது. கரண்ட் இல்லை, தண்ணி ஒண்ணுமே கிடையாது. ஆனா எவ்வளோ பேர் எங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சாங்க. மெழுகுவர்த்திலிருந்து எவ்வளோ பேர் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப உதவி கிடைச்சது. எங்களை எங்களை மாதிரி நிறைய பேருக்கும் உதவி கிடைச்சது. அவங்க உதவி செஞ்ச எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிட்டுதேன். அவங்களுக்கு அல்லாஹ் தான் அந்த நாட்டத்தை கொடுத்துருக்கான். அதனால அவங்களும் அவங்களும் துவா செய்யணும், நானும் எல்லாத்துக்கும் துவா செய்தேன். இன்னும் எங்களை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. அவங்களும் அல்லாவோட கிருபையால உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் உதவி செய்யணும். உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் துவா செய்யறோம். அது ரொம்ப பெரிய விஷயம். அன்னன்னைக்கு தான் ஜாப் அந்தந்த பொருள் அன்னன்னைக்கு தான் வாங்குவோம். ஆனா இப்ப அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப கஷ்டப்பட்ட வீட்டுல கூட ஒரு மாசத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் இப்ப இருக்குது அல்லாஹ்வோட கிருபையால. அதெல்லாம் என்னைக்குமே மறக்க முடியாது. எங்க அக்காலாம் சொல்லுவா, பால் வாங்க முடியாம எத்தனை நாள் இருந்திருக்கேன், இன்னைக்கு பால் பாக்கெட் வேணுமா வேணுமான்னு வந்து கேட்டு போறாங்க. இவ்வளவு கஷ்டத்துலயும் இவ்வளவு பெரிய விஷயம் பாக்கி இதை மறக்கவே யாராலும் முடியாது. ஏன்னா அவ்வளவு உதவி அல்லா நாடி அவங்க முழு மனசு வச்சு கஷ்டப்பட்டு எங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு சேர்த்தாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அது எவ்வளவு உழைச்சாங்க தெரியுமா? அதெல்லாம் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். எங்க அக்கா ரொம்ப சொல்லுவா, ஜமீலா இன்னைக்கு நம்ம ஜாமான் கூட முடியாம இன்னைக்கு இருக்கனே, ஆனா இன்னைக்கு என் வீட்டுல எத்தனை பேருக்கு மேல சாப்பாடு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஜாமான் பொட்டணம் பொட்டணமா இருக்குது. அல்லாஹ் எவ்வளவு மகத்தானவன், அவன் இவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க, என்னைக்குமே மறக்க முடியாது. இவ்வளவு சோதனையை கொடுத்து இவ்வளவு மக்கள் இவ்வளவு நல்ல எண்ணத்துல இருக்காங்களே, உதவி செய்யற எண்ணத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை நம்ம காட்டியிருக்கா. நம்மளால முடிஞ்ச அளவு நம்மளும் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நம்மளும் உதவி செய்யணும்னு எவ்வளவு எவ்வளவு பேருக்கு இந்த மனசுல என்ன வந்திருக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதனால இது வந்து அல்லாஹ் சோதனையும் விட்டு எல்லாருக்கும் அந்த மனப்பக்குவத்தையும் கொடுத்துருக்கான். ஆஹ் அல்லாவுக்கு நான் நன்றி சொல்றேன். நீங்க எல்லாரும் உதவி செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கும் நான் நன்றி சொல்றேன். ஜஸாக்கல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.